ஒரு பழமையான பெரிய காட்டில் குரங்கு, யானை, எலி மூவரும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் ஒற்றுமையாக இருந்ததால் எந்த விதமான ஆபத்தையும் வெல்லும் திறமை இருந்தது. அவர்களுடன் காட்டில் பல விலங்குகள் வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் அந்த காட்டிற்கு ஒரு சிங்கம் வந்தது. அந்த சிங்கம் வந்தது எல்லா விலங்குகளுக்கும் அதிர்ச்சியாக இருந்தது. சிங்கம் வலிமையானது, புத்திசாலித்தனமாக மிருகங்களை வேட்டையாடும் திறன் கொண்டது. இந்த காடு முழுவதும் எனக்கே சொந்தம், யாரும் எனக்கு எதிராக வர முடியாது என சிங்கம் உறுமியது. மூன்று நண்பர்களும் இது குறித்து ஆழமாக யோசித்தனர். நாம் இதை எதிர்க்க வேண்டும், இல்லை என்றால் இந்த காட்டில் யாரும் உயிரோடு இருக்க முடியாது என்று முடிவு செய்தார்கள். நண்பர்கள் திட்டம் போட்டார்கள். சிங்கத்தை நேரடியாக எதிர்க்க முடியாது, ஆதலால் புத்திசாலித்தனமாக போராட வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். சிங்கம் ஆற்றங்கரையில் ஓய்வு எடுத்துக்கொண்டு இருந்தது. நண்பர்கள் தங்கள் திட்டத்தை செயல்படுத்த தொடங்கினார்கள். குரங்கு மரத்திலிருந்து அங்கும் இங்குமாய் சிங்கத்தின் முன் குதித்தது. சிங்கம் குழம்பியது. எலி அதன் உடம்பில் கடித்து வைத்தது. யானை அதன் தும்பிக்கையால் சிங்கத்தை தூக்கி எறிந்தது. சிங்கம் தூக்கமின்றி தவித்தது. போதிய ஓய்வில்லாமல் சோர்ந்து போனது. சிங்கம் கோபமாக, நான் திரும்ப வருவேன், உங்களை அழித்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு காட்டின் ஆழத்திற்கு தப்பிச் சென்றது. சில நாட்கள் கழித்து சிங்கம் காட்டிற்கு வந்தது. நண்பர்கள் ஓய்வு எடுத்துக்கொண்டு இருந்தார்கள். சிங்கம் மெதுவாக வந்து நின்றது. யானை சிங்கத்தை பார்த்து, நீ திரும்பி வந்த காரணம் என்ன என்று கேட்டது. நான் இனிமேல் யாரையும் வேட்டையாட விரும்பவில்லை, உங்களுடன் நட்பாக இருக்க விரும்புகிறேன் என்று சிங்கம் கூறியது. குரங்கு சிங்கத்தை பார்த்து, நீயே சொன்னாயே இந்த காடு முழுவதும் உன்னுடையது என்று, இனி ஏன் அப்படி இல்லை என்று கேட்டது.
சிங்கம் சோகமாக, நான் தோற்றுவிட்டேன். எனக்காக யாரும் இல்லை. எங்கு சென்றாலும் என்னை விரட்டி விடுகிறார்கள். நான் தனியாக இருக்க விரும்பவில்லை. உங்களுடன் நட்பாக இருக்க விரும்புகிறேன் என்று கூறியது. சில நாட்கள் கழித்து சிங்கம் தன் திட்டத்தை செயல்படுத்த தொடங்கியது. சிங்கம் யானையை தனியாக சந்தித்து, நீ என் நண்பனாக இருப்பதால் இனிமேல் வேட்டையாட மாட்டேன் என்று கூறியது. சில வாழைப்பழங்களை யானையிடம் கொடுத்து, நீ இதை என் கண் முன்னே கண்டிப்பாக சாப்பிட வேண்டும் என்று கூறியது. சிறிது நேரம் கழித்து குரங்கையும் எலியையும் சந்தித்து, யானையை நம்பாதீர்கள். உங்களுக்கு தெரியாமல் நல்ல பழங்களை சாப்பிடுகிறது. நான் உங்களை காப்பாற்ற வந்துள்ளேன். யானை உங்களுக்கு தீங்கு விளைவிக்கிறது என்று சொன்னது. இவ்வளவு நாட்கள் சேர்ந்து இருந்த நண்பர்கள் பிரிந்தனர். அந்த நாள் இரவு சிங்கம் முழு ஆற்றலுடன் தாக்க ஆரம்பித்தது. முதலில் யானையை சுற்றி பிடிக்க ஆரம்பித்தது. பிறகு குரங்கை வலுவாக தாக்கியது. எலியை வேட்டையாடுவதற்கு விரட்டியது. உயிருக்கு பயந்து ஓடிய நண்பர்கள் ஆற்றங்கரையில் ஒன்று சேர்ந்தனர். அவர்கள் ஒன்றாக சேர்ந்தவுடன், நாம் ஒன்றாக இல்லாவிட்டால் சிங்கம் நம்மை அழித்துவிடும். நாம் ஒன்றாக சேர்ந்து போராட வேண்டும் என்று முடிவு செய்தனர். யானை தன் தும்பிக்கையின் வலிமையால் சிங்கத்தை தூக்கி எறிந்தது. குரங்கு வேகமாக மரத்திலிருந்து குதித்து சிங்கத்தின் கண்களில் மண் தூவியது. எலி அதன் காலில் கடித்து அதற்கு கோபமும் துன்பமும் ஏற்படுத்தியது. சிங்கம் மிகவும் காயமடைந்தது. நான் தோற்றுவிட்டேன் என்று உணர்ந்தது. இனி எந்த விதத்திலும் அவர்களை எதிர்க்க முடியாது என தெரிந்து ஓட்டம் பிடித்தது. அன்று முதல் காடு முழுவதும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஒற்றுமை இருந்தால் எதிரியையும் தோற்கடிக்கலாம். உண்மையான நட்பை யாராலும் பிரிக்க முடியாது.